அங்கங்கே பெத்த பிள்ளைங்கள அப்பா அப்பான்னு கூப்பிடுறத யோசிக்கிறாங்க. இவர் யார்? இவர் ஒரு முதலமைச்சர், இவர் எதுக்கு நம்ம அப்பான்னு கூப்பிடணும்? அது மக்கள் வரி பணத்துலேருந்து செய்துக்கிட்டு இருக்காரு. அவர் ஒன்றும் சொந்த பணத்தில் வந்து செய்யலையே.
அவர் அந்த போஸ்டிங் முதலமைச்சர் அவ்வளோதான் பார்க்குறோம். அப்பாவெல்லாம் நாங்கள் நினைக்கல. அந்த ஃபீல் வரணும்.
தமிழகத்தோட சிஎம் இருக்காங்கல்ல, அவங்க சொல்லியிருந்தாங்க தமிழக இளைஞர்கள் பூரா என்ன அப்பாவா பாக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமாம்,
நீங்க அவங்கள அப்பாவா பாக்குறீங்களா?
கண்டிப்பாக இல்லைண்ணா. அவரை நாங்கள் ஏன்னா அப்பாவை பார்க்கணும். ஃபர்ஸ்ட் அவர் என்ன பண்ணியிருக்காரு நம்ம தமிழ்நாட்டுக்கு? நிறைய கேள்விலாம் இருக்குண்ணா, அதுக்கெல்லாம் எழுமோ சரிங்களா? 2026 அந்த கேள்விலாம் எது எழுமோ?
ஸோ விளம்பரத்துக்காக சொல்லிட்டு நிறையா பண்ணுறாரு சார். 26 எலெக்ஷனுங்கிறது வந்து அவருக்கு வெரி டவுட்ஃபுல். ஆக்சுவலாக மக்கள்லாம் வந்து ரொம்ப அதிருப்தியாக தான் இருக்காங்க. அதனால் ஏதோ ஒரு வகையில் வந்து இளைஞர்களை கவரணும் அப்படிங்கிற மாதிரிக்கு தான் பேசுகிறாரு ஆக்சுவலாக.
யாருக்கு அப்பா அவர்? உதயநிதிக்கு அப்பா அவர். எங்களுக்கெல்லாம் ஏன் அவர் அப்பா வர்றாரு? நாங்கள் ஏன் அவர் அப்பான்னு கூப்பிடணும்? அங்கங்கே பெத்த பிள்ளைங்கள அப்பா அப்பான்னு கூப்பிடுறத யோசிக்கிறாங்க. இவர் யார்? இவர் ஒரு முதலமைச்சர், இவர் எதுக்கு நம்ம அப்பான்னு கூப்பிடணும்? அவர் முதலமைச்சர், அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது.
இல்லை, இளைஞர்களுக்கு நிறைய நன்மைகள் செஞ்சனால எல்லாரும் அவர் அப்பாவா பாக்குறாங்க, அது ரொம்ப பெருமையா இருக்குன்னு சொல்லி.
இளைஞர்களுக்கு நல்லது நிறைய செஞ்சுருந்தாருன்னா அவர் மக்கள் பிரதிநிதி, மக்களுக்கு செய்து தான் ஆகணும். அது மக்கள் வரி பணத்துலேருந்து செய்துக்கிட்டு இருக்காரு. அவர் ஒன்றும் சொந்த பணத்தில் வந்து செய்யலையே அவர் அப்பான்னு கூப்பிட்றதுக்கு. அது செஞ்சுட்டா அப்பான்னு கூப்பிடணுமா? அப்படி ஒன்றும் கிடையாது. அப்பான்னு ஒன்றும் கூப்பிடணும் அவசியம் கிடையாதுல்ல. அப்பான்னு நம்ம சொந்த அப்பாவை தான் கூப்பிடணும், வேறு யாரையும் கூப்பிடக்கூடாது. அது முறையே கிடையாது. அது
அப்பா இதை பார்த்தாருன்னா வருத்தப்படுவார், ஏன் சார் இப்படி பேசுறீங்க?
அவர் வருத்தப்படுறதுக்கு இது ஒன்றும் கிடையாது. எனக்கு எங்கள் அப்பா எனக்கு ஒஸ்தி. அவர் அப்பான்னு கூப்பிட்றதுக்கு ஒன்றும் கிடையாது. அவர் நாட்டு முதலமைச்சர், அவ்வளோதான்.
ஓகே.
இவர் அப்பாவா பார்க்க மாட்டீங்களா அவரை?
அவர் ஏன் நான் அப்பான்னு பார்க்கணும்?
ஆ.
எங்கள் அப்பாவை நான் எங்கள் அப்பாவை பார்த்தா போதுங்க.
ஆ.
அவர் ஏன் நான் அப்பான்னு பார்க்கணும்? அவர் நாட்டு முதலமைச்சர், அவ்வளோதான். மற்றபடி நாங்கள் வேற என்ன சொல்ல முடியும்?
இல்லை, அவர் நீங்கள்லாம் அப்பான்னு கூப்பிடுறத பெருமையா நினைக்கிறாரு.
நாங்கள் கூப்பிடல, நாங்கள் வந்து அப்பான்னு அவரை கூப்பிடல. அவர் சொல்லிக்கிட்டு இருந்தாருங்க, அதுக்கு நாங்கள் பொறுப்பாக முடியாது.
அவரோட மகனை வந்து எல்லாரும் அண்ணான்னு அழைக்கிறாங்களே, அதை எப்படி பாக்குறீங்க அப்படின்னு அவங்க சொல்றாங்க.
உங்களை கூட தான் நான் அண்ணான்னு கூப்பிட்றேன். அது ஜென்ரலாக கூப்பிட்றது, அது தப்பு கிடையாது. எல்லாருமே அண்ணன் தான் கூப்பிடுவேன். இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னே அண்ணான்னு கூப்பிட்டேன், அது சகஜமான ஒரு விஷயம் தானே. அப்பான்றது வேற இல்லை. இப்போ ஒரு மரியாதைக்கு வயசில் பெரியவர் வர வச்சு வாங்கப்பா போங்கப்பான்றது அது வேறு, அப்பான்றது வேறு.
அவர் தான் பேட்டி கொடுத்துருக்காரு. நாங்கள் அதை பற்றி ஒன்றும் நினைக்கலையே. அப்பான்னா அவருக்கு அதுக்கு உண்டான செயல்முறை ஏதாவது இருக்கிற மாதிரி தெரியல. அப்பான்னு சொல்கிறாரு அவர். அவங்க அப்பா அப்பான்னு சொல்லலாம். அவங்க அப்பா வந்து கலைஞர் வந்து அப்பான்னு சொல்லலாம். ஒரு மக்கள் மேலே ஒரு அன்பு இருந்தது, மக்களுக்கு என்ன செய்யணும் ஒரு இருந்தது. டெய்லி காலையில எழுந்து பேப்பர் படிப்பார். அவர் அண்ணனுக்கு ஒன்று நியூஸ் என்னன்னு ஒரு தெளிவுபடுத்துவார். நல்லது கெட்டது யோசிப்பார். இவர் அப்பான்ற தகுதியில் ஒன்றுமே பண்ணலையே.
இப்போ இளைஞர்கள்லாம் அப்பான்னு சொல்றதுக்கு தகுதி இல்லாதவரா சார் அவர்?
தகுதி இருக்கா இல்லையா நான் சொல்ல முடியாதுல்ல, அது அவரே தான் சொல்லணும். இது இருக்குதா இல்லையான்னு அவர் தான் சொல்லணும். இன்னைக்கு வராத மாதிரி எதை சொல்லி எதை பண்ணியிருக்காங்க ஒன்றுமே தெரியல.
என்ன நடக்குது ஏது நடக்குது அவருக்கு தெரியுதா இல்லையான்னு தெரியல. ஏதோ போகிறாரு வராரு அவ்வளோதான். அப்பா அப்பான்னு சொல்கிறீங்க. மது மது மது, எங்கே பார்த்தாலும் மது தான். மதுவால் இவ்வளோ கேடு வருது நல்லா தெரியுது. இதுக்கு இந்த மதுவால் என்ன பிரயோஜனம் இருக்குது? நீ இலவசம் கொடுங்க, இலவசம் கொடுக்காம மது முதல்ல கண்ட்ரோல் பண்ணுங்க. ரெண்டு ரெண்டு 10 கடை 2 கடை கம்மி பண்ணிங்க, மீதி 8 கடை இருக்குது. அந்த 10 கடை வசூல் தான் ஆகிருக்குது. டைமிங் கண்ணு பண்ண 24 ஹவர்ஸ் சரக்கு இருக்குது. நீங்கள் கம்மி பண்ண தேவையே இல்லை. இது எவ்வளோ ப்ரெஸ்ஸு போடுறான், எவ்வளோ நியூஸில் வருது. இதை பார்த்தீங்கன்னா ஐயோ நம்ம புள்ள இந்த மாதிரி கஷ்டப்படுது அப்படின்னு உடனே அப்பான்னு அதை முடிவு எடுத்திருப்பீங்கல்ல. அப்பா அப்பா நீங்கள் சொல்கிறீங்க. இந்த சின்ன பசங்களாம் குடிக்குது.
இதெல்லாம் எப்படின்னா அவர் அப்பா வந்து கலைஞர்னு கூப்பிட்டாங்க, பேர் சொல்ல மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறது ஒரு மரியாதையாக இருந்தது. தந்தை பெரியார் அப்படின்லாம் சொன்னோம். இப்போ வந்து இவருக்கு ஏதாவது ஒரு டைட்டில் கொடுத்து அது நிலச்சதுன்னா பரவாயில்ல. அன்னைக்கு அம்மா அப்படிங்கிற ஒரு டைட்டில்னால அவங்க வந்து முன்னுக்கு வந்தாங்க அப்படிங்கிற மாதிரி இவரோட எண்ணங்கள் இருக்கிற மாதிரி இருக்குது. தான் அப்பா அப்படின்னு மாதிரி சொல்லி இவரே பிரபலப்படுத்திக்கிறார் ஆக்சுவலாக. ஆனால் அம்மா அப்படிங்கிறவங்க வந்து அவங்களோட இது வந்து இவருக்கு வராது. பப்ளிசிட்டிக்கு வேணால் யூஸ் பண்ணலாம். இவர் சொல்கிற மாதிரி யாரும் கூப்பிட போகிறதில்ல. கூப்பிட்டாலும் கழக கண்மணிகளை தவிர்த்து யாரும் கேட்க போகிறதில்ல. That's all.
ஒரு அப்பா அப்படின்றவருக்கு என்ன தகுதி இருக்கணுமோ அந்த தகுதி முதல்வர் அவர்களுக்கு இருக்கா சார்?
ஒரே வாரத்தில் இல்லைன்னு சொல்லிடலாம். இல்லை, கிடையாது.
எதனால சார் அப்படி சொல்றீங்க?
அவர் அப்பா அப்படிங்கிறது வந்து உதயநிதிக்கு மட்டும் வேணால் அப்பாவாக இருக்கலாம், ஒரு நல்ல அண்ணனா கனிமொழிக்கு இருக்கலாம். ஆனால் பொதுமக்களுக்கு பொறுத்தளவுக்கு அவர் வந்து அப்பாங்கிறது வந்து என்னால் ஒத்துக்க முடியாத ஒரு விஷயம். அதே மாதிரி பையனுக்கு வந்து அண்ணா அப்படிங்கிற ஒரு டைட்டில் வாங்கி கொடுக்கறதுக்கு ட்ரை பண்ணுறாரு, உதய் அண்ணா உதய் அண்ணான்ட்டு. இதெல்லாம் பப்ளிசிட்டி தானே வழி வந்து how far it is going to bear fruit for him I do not know. This my view. So people may have different view. But என்னை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி நடக்கக்கூடிய அரசியலை பற்றி தான் பேசுனேன் வழி I am not much interested in politics. பாலிடிக்ஸில் interest இல்லைன்னா இந்த பாலிடிக்ஸில் இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னு சொன்னால் அவன் தான் பைத்தியம்.
இல்லை, அப்பாவாக பார்க்குறாங்கன்னா ஒரு முதல்வராக இருந்து அவருக்கு வந்து அப்பான்னு பார்க்க வேண்டிய அவசியம் இல்லையே, இல்லையா? அப்பாவை பார்க்க வேண்டிய அவசியம் இல்லையே. முதல்வராக பார்க்குறாங்க, அது ஓகே. அப்பாவை பார்க்குறதுக்கு ஒன்றும் அவர் பெருசாக ஒன்றும் கல்வி இது பண்ணல, ஒன்றும் பெருசாக ஒன்றும் இது பண்ணலல்ல. அதனால் இன்றைக்கி வந்து மதுக்கடைகள் தானே அதிகமாக இருக்குது ஊரில், எல்லாமே அதுதானே, எல்லாம் தஞ்சம் படைஞ்சு இருக்கிறதுனால அதை எப்படி நம்ம அப்பான்னு எப்படி கூப்பிடுவாங்க?
நிறைய நன்மைகள் பண்ணியிருக்கேன், அதனால நான் எல்லா இளைஞர்களும் அப்பா.
நிறைய நன்மைகள் பேச்சு லெவலில் தானே இருக்குது, செயல் லெவலில் இல்லைல்ல. அதனால்
அவரை நம்ம ஏன்னா ஃபஸ்ட்டு அப்பான்னு கூப்பிடணும்?
ஏன்?
அவர் நம்மளுக்கு என்ன பண்ணியிருக்காரு ஃபஸ்ட்டு, நம்ம ஏன் ஃபஸ்ட்டு அவர் அப்பான்னு கூப்பிடணும்?
நிறைய பண்ணிட்டு இருக்காரு.
நிறைய பண்ணியிருக்காருன்னா அவருக்கு அவர் பண்ணின்னு இருக்காரு, நம்மளுக்கு என்ன பண்ணியிருக்காரு, மக்களுக்கு என்ன பண்ணியிருக்காரு? இது வரைக்கும் இளைஞர்கள்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்காரு? இது வரைக்கும் எதுவும் பண்ணது இல்லையே.
எல்லாம் சந்தோஷமா இருக்கீங்கன்னு
சந்தோஷமா இருக்கிறவனும் இருக்கிறானுங்க. எங்களை மாதிரி இல்லாதப்பட்ட மக்கள் எங்கே சந்தோஷமா இருக்காங்க? அவர் அவருக்கு பெருமைக்கோசரம் அவர் சொல்லி நிற்கிறாரு. நாங்கள் யாரும் வாய் திறந்து சொல்லலை.
இல்லை, வயசுல மூத்தவர் ஒரு வயசு மரியாதைக்காக அப்பான்னு நீங்கள் சொல்லலாம்ல.
அவர் எப்படின்னா நாங்கள் அப்பான்னு நாங்கள் ஏன்னா சொல்லணும்? நாங்கள் ஏதோ சரி அண்ணன்னு சொல்லலாம், இல்லை வயசானவர்கள்னு சொல்லிட்டு போகலாம்.
ஆ. ஆ.
நாங்கள் ஏன் அப்பான்னு சொல்லணும்? நாங்கள் எங்கள் அப்பாவை தவிர வேறு யாரையும் அப்பான்னு இது வரைக்கும் சொன்னது கிடையாது. அதாவது ஒரு அப்பா ஸ்தானத்தில் இருந்தாங்கனாக்கா வச்சுங்க, இப்போ இளைஞர்கள் எல்லாருமே கெட்டு போயிட்டு இருக்காங்க. அதை வந்து கண்ணுக்கு எதிர்கால பார்க்குறீங்களா, அதுக்கேற்ற மாதிரி நீ அதுக்கான நடவடிக்கை எடுத்தாங்கன்னா உங்களை எல்லாருமே அப்பான்னு கூப்பிடுவாங்க. இப்போ பசங்க கெட்டு போகிறதுக்கான காரணமே அவர் என்ன சொல்ல, அப்புறம் எப்படி அப்பான்னு கூப்பிடுவாங்க? அப்படிலாம் யாரும் கூப்பிட மாட்டாங்க. அவர் வேணா அவருக்கு பெருமையாக சொல்லிக்கலாம் அப்பான்னு கூப்பிட்றாங்கன்ட்டு. அது அவர் பெருமை அவரோட இருந்துட்டு போட்டோம்.
அவருக்கு பெருமையாக இருக்குதுன்றது நல்லது தான். அதே சமயத்தில் மகனுக்கு செய்ய வேண்டிய கடமையாக இருக்குதுல்ல, தந்தை மகனுக்கு ஆற்றும் உதவி இவன் தந்தை எண்ணற்றான் கொல்லெனும் சொல்லுன்னு குறள் இருக்குது. அதன்படி அவர் மகன்களுக்கு எவ்வளோ, எனக்கு கூட இப்போ வேலை இல்லை, வேலை இல்லாத இளைஞர்களை பொறுத்து எல்லாத்தையும் கரெக்ட் பண்ணிவிட்டு அப்பா சந்தோஷப்பட்டாருன்னா பரவாயில்ல. எதுவுமே செய்யாதா எனக்கு பிள்ளைங்களாம், என் பிள்ளைங்க சந்தோஷப்படுத்தி நான் அப்பான்னு கூப்பிட்றாங்க. என்ன கூட எவ்வளோ பசங்க அப்பான்னு தான் கூப்பிடுதுங்க. நானும் வயசானவன் தானே, 55 வயசாயிடுச்சு. அப்பான்னு கூப்பிடுறதுனால சந்தோஷம் இல்லை, பிள்ளைக்கு என்ன செய்யணுன்றது செஞ்சுட்டு அதில் மகிழ்ச்சியாக இருக்குது தான் அப்பாவுக்கு. நிறைய பேர் வேலை இல்லை, வறுமை, அங்கே போனால் இங்கே கான்ட்ராக்டில் வேலை செய்கிறாங்க, விலைவாசி உயர்வு, ரேஷன் கார்டில் மகளிருக்கு எல்லாருக்கும் கொடுத்து தான் சொல்கிறாரு, யாருக்கும் தரல. எங்கள் ஒய்ஃபு கூட வரல, கூலி வேலை செய்கிறேன். அந்த அங்கே அப்பா சரியாக இருந்தாருன்னா மன்னன் எவ்வழியோ மக்களும் அவ்வழி. அதனால் மன்னன் சரியாக இருக்கணும் இல்லையா, அப்போ தான் மக்களும் மகிழ்ச்சி அடைவாங்க.
சார்.
தமிழகத்தோட சிஎம் இருக்காங்கல்ல, அவங்கள எல்லாருமே வந்து இளைஞர்கள்லாம் அப்பாவா பார்க்குறாங்களாம்.
ஆமா. ஆ.
அது அவங்களுக்கு வந்து பெருமையாக இருக்காம். நீங்கள் அவங்கள எப்படி பார்க்குறீங்க?
அவரு அந்த போஸ்டிங் முதலமைச்சர் அவ்வளோதான் பார்க்குறோம். அப்பாவெல்லாம் நாங்கள் நினைக்கல.
ஏன் அப்படி சொல்கிறீங்க?
அவர் அந்த அளவுக்கு எங்களுக்கு பெண் குழந்தைங்களுக்கு எங்களுக்கு எதுவும் செஞ்ச மாதிரி தெரியலையே. அப்படி எதுவும் பண்ண மாதிரி எனக்கு தெரியல.
சரி, எல்லாம் நினச்சதெல்லாம் செஞ்சால் அப்பாவை பார்ப்பீங்களா?
அந்த ஃபீல் வரணும். அவங்கள சொல்லிட்டா போதுமா? அதை நாங்கள் சொல்லணும். எனக்கு அந்த ஃபீல் வரல. எனக்கு எதுவும் கிடைக்கவே இல்லை. கவர்மெண்ட்லேருந்து எனக்கு ரெண்டுக்கும் ரெண்டு பெண் குழந்தைங்க இருக்காங்க. அம்மாவுக்கு நானும் ரெண்டு பொண்ணு தான். அப்படி எதுவும் எனக்கு கவர்மெண்ட் எதுவும் பண்ண மாதிரி எனக்கு தெரியவே இல்லை. ஸோ நாங்களாக வேலைக்கு போய் நாங்களாக சம்பாரித்து நாங்களாக தான் பார்த்துக்குறோம். கவர்மெண்ட்டோட சலுகை இந்த பஸ் பேர் எங்களுக்குலாம் பத்தாது சார். இந்த 1000 ரூபாய் எங்களுக்கு கிடைக்கவே இல்லை. எங்கள் வீட்டில் நாங்கள் 5 பேர் இருக்கோம். எங்கள் 5 பேருக்கு யாருக்கும் கிடைக்கவே இல்லை.
எல்லாருக்குமே தரேன்றாங்க.
அப்போ எனக்கு கிடைக்கல. அதனால் நாங்கள் அப்படி அப்பான்னு சொல்ல மாட்டேன்.
ஒரு அப்பான்ற உறவு வந்து ரொம்ப புனிதமானது.
ஆமாம், சொல்லாமல் செய்கிறது அப்பான்னு சொல்லுவாங்க.
நம்ம எல்லாரையும் அப்பாவை பார்க்க முடியாது. ஆ.
நம்ம பார்த்தாலே அது ஃபீல் புரிஞ்சிட்டு செய்கிறது அப்பா. அவர் ஏன் அப்படி சொன்னார் எனக்கு தெரியல. யார் சொன்னாங்கன்னு தெரியல. அப்போ அவங்களுக்கு மட்டும் பண்ணியிருப்பாங்க போல இருக்கு.
யாருக்கு?
சொன்னவங்களுக்கு பண்ணியிருப்பாங்க.